காரைக்குடி கொப்புடை நாயகி அம்மன் கோயில் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் அமைந்துள்ளது. இக்கோயிலின் வரலாறு அம்மன் மற்றும் அவரது சகோதரி காட்டம்மனுடன் தொடர்புடையதாகும். முன்னர் செஞ்சை எனப்படும் காட்டுப் பகுதியில் காட்டம்மன் கோயில் இருந்தது. காட்டம்மனுக்கும் அவரது தங்கை கொப்புடை நாயகி அம்மனுக்கும் உறவு இருந்தது. காட்டம்மனுக்கு ஏழு பிள்ளைகள் இருந்தன. ஆனால் கொப்புடை நாயகி அம்மனுக்கு பிள்ளைகள் இல்லை. தங்கை தனது சகோதரியின் பிள்ளைகளுக்கு கொழுக்கட்டை போன்ற உணவுகளை தயாரித்து வழங்க வந்தபோது காட்டம்மன் தங்கை தனது பிள்ளைகளை பார்க்கக்கூடாது என நினைத்து பிள்ளைகளை ஒளித்து வைத்தார். இதனால் கோபமடைந்த கொப்புடை நாயகி அம்மன் அந்தப் பிள்ளைகளை கல்லாக்கி காரைக்குடிக்கு வந்து தெய்வமாகியதாக கூறப்படுகிறது. இக்கோயிலின் சிறப்பு மூலவரும் உற்சவரும் ஒரே அம்மனாக இருப்பதாகும். காவல் தெய்வமான கருப்பண்ணசாமி குதிரையில் அமர்ந்த கோலத்தில் அருள்பா குழந்தை பேறு இல்லாமை, தோல் நோய்கள் மற்றும் மனவாழ்வில் பிரச்சினைகள் போன்றவற்றிற்காக பக்தர்கள் இக்கோயிலில் பிரார்த்தனை செய்து அம்மனின் அருளைப் பெறுகின்றனர். காரைக்குடி கொப்புடை நாயகி அம்மன் கோயில் பக்தர்களுக்கு பல்வேறு வரங்களை வழங்கும் புண்ணிய ஸ்தலமாக திகழ்கிறது.